திருப்பூர் மாநகராட்சி சுகாதாரத்துறையிலிருந்தும் சிக்கன அரசு கலைக்கல்லூரி நாட்டில் பணிபுரிகிற அழகரிலிருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து உலக மலேரியா தினமுங்க. ஏன் மலேரியா தினத்தை நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னா, கொசுக்கள்னாலதான் மலேரியா வருது. அப்போ கொசுக்களை வளராம தடுக்கணும் என்ன பண்ணணும்னா, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை தூய்மையா வச்சுக்கணும். சரியா? இப்போ டிச்சு முதல் கொண்டு நீங்க எல்லாரும் தண்ணி ட்ரம்ல தண்ணி பிடிச்சி வைக்கிறீங்க, அப்படியே ஓப்பன்லேயே வச்சுட்டு போயிருங்க. அப்போ அந்த ட்ரம்ல போனா கொசு வந்து எக்கச்சக்கமான முட்டையை விடும். அந்த எக்கச்சக்கமான முட்டையை புழுவா மாறும், புழுவா மாறி கொசுவா வரும். அப்ப நமக்கு கடிச்சதுன்னு என்ன ஆகும்? மலேரியா வரும், டெங்கு வரும், எல்லா நோயும் வரும். இதெல்லாம் வராம இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சுற்றி இருக்கிற சுற்றுப்புறத்தையும் நம்ம தண்ணீரையும் தூய்மையா வச்சுக்கணும். அதனால நீங்க தண்ணி பிடிச்சிங்கன்னா ஒரு பாத்திரத்தை போய் நல்லா கழுவிட்டு தண்ணி பிடிங்க. அதுக்கப்புறம் அதை மூடி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. சரி, அதே மாதிரி பிளாஸ்டிக் பயன்படுத்தாதீங்க. சில பேர் பாட்டில பயன்படுத்தி டிஸ்குள்ள போட்டுறீங்க. டிஸ்குள்ள போடும்போது என்ன ஆயிரும் உங்களுக்கு? அதுல இருந்து கொசு உற்பத்தி ஆகி நிறைய கொசு, ஒரு கொசு உற்பத்தி ஆகி எவ்வளவு ஆகும்? நிறைய முட்டையை போடும். நிறைய முட்டையை போச்சுன்னா என்ன ஆகும்? ஒரே அழிக்கிற அளவுக்கு அது உற்பத்தி ஆயிரும். அதனால தயவு செய்து நம்முடைய சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கணும் தான் திருப்பூர் மாநகராட்சி சார்பாகவும் என்எஸ்எஸ் யூனிட் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
Make it move, make it groove. Make it move, make it groove. Make it move, make it groove. Make it move, make it groove.
அடிக்காது. கழிவுநீர் வெளி வந்தா அப்ப யோசிச்சு பாத்துங்க, எவ்வளவு கழிவு வெளி வருது, நம்ம உடம்புல தானே வருது. அப்ப நம்ம சுத்தமா வச்சுக்கலாம் மாட்டோமா? சொல்லுங்க. இங்க பாருங்க, இதை இங்க பாருங்க, இதை இங்க இங்க பாருங்க. ம் இது ஏன் ஒவ்வொரு தடவையும் கார்பரேஷன் ஆளு வந்தாங்கன்னா எவ்வளவு இடத்து பார்த்து ஒரே வீதியிலேயே தான் இருக்கும் அவங்க. அப்ப நாம என்ன பண்ணணும்? நாமளும் செய்யணும் வேண்டாமா? இங்க பாருங்க, திறந்து வச்சுக்கிறாங்க. இதா என்னப்பா இது திறந்து வச்சுக்கிறாங்க பாருங்க. அப்ப இதுல கொசு தண்ணி கொசு வருமா வராதா? இதை பாருங்க, இங்க பாருங்க. நீங்க சொல்லுங்க, அங்க கூட்டிட்டு போயிருக்காங்க இல்லையா? அவன் நீங்க சொல் பக்கத்துல இருக்கிறீங்க, நீங்க சொல்லுங்க. இங்க பாருங்க எவ்வளவு கொசுன்னு பாருங்க. வந்தாங்க, இந்த மாதிரி திறந்து வச்சுட்டு போனா நமக்கு என்ன ஆகும்? கொசு இதுல வந்துரும். கொசு இதுல வந்துச்சுன்னா முட்டையோட முட்டையோட நமக்கு மலேரியா வரும். அதனால இது ஏன் ஒரு நல்ல ஒரு மூடி போட்டு மூடி போட்டு மூட சொல்லுங்க. இந்த மாதிரி வச்சு போட்டு இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு திருப்பூர் மாநகராட்சி சுகாதாரத்துறையும் சிக்கனா அரசு கலைக்கல்லூரி நாட்டிலம் படுத்திட்டம் அழகு ரெண்டு இணைந்து நத்தக்கடை ஏரியாவில் கொசுக்களால் மலேரியா எவ்வாறு உற்பத்தி ஆகிறது, தண்ணீரை சேமித்து வைக்காமல் அவற்றை மூடி வைக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு தற்போது இந்த ஏரியா ஃபுல்லாவே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. விழிப்புணர்வின் இறுதியில் ஒரு உறுதிமொழி எடுக்க நாம் எல்லாம் இங்கு காத்துக் கொண்டிருக்கிறோம்.
உலக மலேரியா தின உறுதிமொழி.
நான் எனது வீட்டிலே அல்லது சுற்றுப்புறத்திலே யாருக்கேனும் காய்ச்சல் இருந்தால் அவர்களை மலேரியாவுக்கு இரத்த பரிசோதனை இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முற்றிலுமாக ஒழித்து ரெண்டாயிரத்தி முப்பதில் மலேரியா நோய் இல்லாத நாடு என்று இலக்கினை அடைய பாடுபடுவேன் என்று உறுதிமொழி கூறுகிறேன்.
நான் எனது வீட்டிலே அல்லது சுற்றுப்புறத்திலே யாருக்கேனும் காய்ச்சல் இருந்தால் அவர்களை மலேரியாவுக்கு இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முற்றிலுமாக ஒழித்து இரண்டாயிரத்தி முப்பதில் மலேரியா நோய் இல்லாத நாடு என்று இலக்கினை அடைய பாடுபடுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.